உங்களுக்கு ஒரே மாதிரியே கோதுமை தோசை ஊற்றி போர் அடிக்குதா? அப்போனா வாங்க தக்காளி கோதுமை தோசை நல்லா கிறிஸ்பியாக வந்து செய்யலாம். அதுக்கு முன்னாடி இது வரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு கோதுமை தோசை பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். நல்லா டேஸ்டான தக்காளி கோதுமை தோசை எப்படி செய்யலானுங்கிறத பார்ப்போம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் ரெண்டு போல் தக்காளி அரிஞ்சு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு இது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு ஆறு பல் அளவுக்கு பூண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துப்போம். இந்த தோசை சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு மீடியம் சைஸ் கப்பில் வந்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கா கப் அளவுக்கு ரவா வந்து சேர்த்துக்கிறேன். எதுக்கு அரிசி மாவும் ரவாவும் சேர்க்குறோன்னா இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக தான் இந்த தோசை. நல்லா வந்து தண்ணி ஊற்றி நேவாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், ரொம்ப திக்காக வந்து இருக்கக்கூடாது. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா இது நார்மல் கல் தோசை மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தண்ணி கூட ஆட் பண்ணால் தான் நல்லா மொறு மொறுன்னு ரவா தோசை மாதிரி இருக்கும். இப்போ வந்து தண்ணியெல்லாம் சேர்த்துட்டேன். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவருக்காக. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் சேர்க்குறதால. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா உப்பு கரையிற அளவுக்கு இந்த மாவு வந்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ அடுப்பில் வந்து தோசைக்கல் போட்டுட்டு தோசைக்கல் வந்து நல்லா வந்து சூடு ஏறினோடனே நம்ம ரவா தோசை போல் ஊற்றிக்கலாம். இங்கே மாவு வந்து திக்காக இருந்துச்சுன்னா ஊற்றுனிங்கன்னா கல் தோசை மாதிரி இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிப்போம். இது ஒரு சைடு நல்லா வெந்தோடனே நம்ம அடுத்த சைடு வந்து இந்த தோசையை வந்து திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது எப்படி இருக்குன்ட்டு. தோசை பார்த்தா ரவா தோசை போலையே இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தக்காளி அதிகமாக வேணான்னா கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துங்க. இப்போ இதுக்கு சைடிஷாக டக்குன்னு ஒரு கடல சட்னி அரைக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக தேங்காய், ஒரு துண்டளவுக்கு இஞ்சி, காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, கொஞ்சமாக புளி, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நேவாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சதை வந்து வேறு ப பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டு கொஞ்சமாக வந்து அந்த மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து அதையும் வந்து இது கூடயே வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ தாளிப்பு எண்ணெய் சட்டியை போட்டுட்டு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு கொஞ்சமாக வந்து வெங்காயம் சேர்த்து வெங்காயம் கலராக சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிப்போம். வதக்கணுன்னே ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் வந்து நம்ம சட்னியில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா இந்த தோசைக்கு சூப்பரான காம்பினேஷன் சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாம்பார் பிடிக்குன்னா கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye friend.